அஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி அஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது கீழ்பெண்ணாத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு. அப்போ எழுபத்தி மூணு ரூபாயிலேருந்து நூற்றி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது விருத்தாச்சலம் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி நூற்றி பன்னெண்டு. அப்போ நாற்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து நூற்றி ஒரு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது செய்யாறு ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி தொண்ணூறுரூவா. அப்போ எழுபத்தெட்டு ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது விழுப்புரம் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அப்போ அறு